பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜனநாயக ரீதியில் நடுநிலையாக செயல்படக்கூடிய நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு வரவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலோட சமூக வலைதள பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதாவது கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களிலும் செய்தி தொலைக்காட்சிகளிலும் பெரிய அளவில் பேசப்படாத, அதே சமயம் ஆளுங்கட்சி நிர்வாகிகளால் இருட்டடிப்பு செய்யப்பட்டு வருகின்ற ஒரு கொலை சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொலியில் மிக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். சாத்தான்குளத்தில் காவலர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஜெயராஜ், பென்னிக்ஸ் என்ற ரெண்டு பேரோட பெயரை தமிழக மக்கள் இது நாள் வரைக்கும் மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் சமூக வலைதள ஊடகங்களும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் அந்த கொலைக்கு நீதி வேண்டி இருபத்தி நான்கு மணி நேரமும் நேரலை செய்திகளை ஒளிபரப்பிட்டு வந்தாங்க. மேலும் அதன் காரணமாகத்தான் ஜெயராஜ், பென்னிக்ஸ் என்ற ரெண்டு அப்பாவிகளுக்கு நீதியும் கிடைச்சிது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு திருபுவனத்தில் தனிப்படை காவலர்களால் மிக கொடூரமான முறையில் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஜித்குமார் என்ற அப்பாவி இளைஞருக்கு ஆதரவாக எந்தவித குரலையும் எழுப்பாம சமூக வலைதள ஊடகங்களும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் தொடர் மௌனம் காத்துட்டு வருவதை பார்க்கும்போது இவர்கள் அனைவருமே அதிகார வர்க்கத்தால் விலை பேசப்பட்டு விட்டார்களோ என்ற கேள்வி தான் முன்னோக்கி தோணுது. ஏன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக புரியும். அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ், பென்னிக்ஸ் என்ற ரெண்டு அப்பாவிகளை காவலர்கள் படுகொலை செஞ்சப்ப ஒட்டுமொத்த சமூக வலைதள ஊடகங்களும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் படுகொலைக்கு காரணமான சாத்தான்குள காவலர்களுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. மேலும் அதற்கு இணையான கடுமையான குற்றச்சாட்டை அதிமுக அரசின் மீதும் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் முன் வச்சாங்க. ஒரு விதத்தில் இது நியாயமும் கூட. ஏன்னா அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காவல்துறையினர் தான் அந்த படுகொலையை நிகழ்த்தி இருந்தாங்க. ஸோ தார்மீக அடிப்படையில் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மீது கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சதுல எந்தவித தப்பும் கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இன்னைக்கு அப்பாவி இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் இதே சமூக வலைதள ஊடகங்களும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் என்ன பண்ணியிருக்கணும்? திமுக அரசின் கையாலாகாத தனத்தினால படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு ஆதரவாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஆட்சியிலும் கூட தமிழக காவல்துறையானது முதல்வர் மு க ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டுங்கிறது தான் வருது. இன்னும் சொல்ல போனால் ஊடகங்கள் தமிழக முதல்வர் மீது மிக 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 கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு ஸ்டாலின் அவர்களை பதவி விலக கூறி வலியுறுத்திருக்கணும். ஏன்னா இந்த ஆட்சியில் இது இருபத்தி நான்காவது லாக்அப் டெத்து. இது எத்தனை பேருக்கும் தெரியும் சொல்லுங்க பக்கம். அதிலும் பாருங்க, கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசை காப்பாற்றுறதுக்காக எந்த ஒரு அதிமுக நிர்வாகியும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கட்ட பஞ்சாயத்து செஞ்சு ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கை இருட்டடிப்பு செய்ய எந்தவித முயற்சியும் பண்ணலை. ஆனாலும் கூட அனைத்து ஊடகங்களும் அதிமுக அரசின் மீதும் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் கடுமையான குற்றச்சாட்டு முன் வச்சாங்க.
ஆனால் இன்னைக்கு காவல்துறையினர் அரங்கேற்றிய இந்த கொடூர கொலையை மறைப்பதற்காக மானாமதுரை டிஎஸ்பி உள்ளிட்ட திமுகவை சேர்ந்த மூன்று முக்கிய நிர்வாகிகள் அஜித்குமார் குடும்பத்தாரிடம் ஐம்பது லட்சம் பணமும் அரசு வேலையும் வாங்கி தருவதாக சொல்லி கட்ட பஞ்சாயத்து நடத்தியதாகவும் சொல்லப்படுது. இப்படி அப்பாவி இளைஞர் அஜித்குமாரின் கொலையை மறைக்கிறதுக்காக திமுக நிர்வாகிகளும் தமிழக காவல்துறை உயர் அதிகாரியுமான டிஎஸ்பி அவர்களும் நேரடியாக தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து நடத்தியிருக்கக்கூடிய சூழல்ல சமூக வலைதள ஊடகங்களும் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் என்ன செஞ்சிருக்கணும்? இந்த கொலை குற்றத்திற்காக திமுகவின் மீதும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் மீதும் கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு தார்மீக அடிப்படையில் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக கோரி அழுத்தம் தரும் செய்திகளை ஒளிபரப்பு செஞ்சிருக்கணும். ஆனால் அதை செஞ்சாங்களான்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா எல்லா ஊடகங்களும் விலை போகிவிட்டார்கள் என்பதை இங்கே மறுக்க முடியாத உண்மையும் கூட. மேலும் அப்பாவி இளைஞர் அஜித்குமாரனுடைய படுகொலை வழக்கில் பல்வேறு சந்தேகங்களுக்கு இன்னும் பதிலானது கிடைக்காமலேயே மர்மமாக தொடர்ந்துட்டு வருது. முதல் சந்தேகம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை அடுத்த மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக கோவில் காவலராக பணியாற்றி வந்த அஜித்குமார் மீது பதியப்பட்ட திருட்டு வழக்கு சம்பந்தமாக திருபுவனம் காவல்துறையினர் தான் விசாரணை பண்ணியிருந்திருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதன் அடிப்படையில் மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிச்சாங்க? இப்படி உடனடியாக மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவல்துறைக்கு இந்த வழக்கை மாற்றும் அளவிற்கு அஜித்குமார் என்ன அவ்வளவு பெரிய தீவிரவாதியா? இல்லை, எனக்கு புரியல. மேலும் குற்றப்பிரிவு தனிப்படை காவல்துறையினர் இரும்பு ராடுகளை பயன்படுத்தியும் பிளாஸ்டிக் பைப்புகளை பயன்படுத்தியும் அஜித்குமாரை கடுமையாக தாக்கியதால தான் அந்த அப்பாவி இளைஞர் உயிரிழந்தார்னு தெரிஞ்சிருந்தும் கூட எதற்காக காவல்துறையினர் அந்த உண்மையை மறைச்சு அஜித்குமார் அவர்கள் வலிப்பு வந்து தான் இறந்தாருன்னு எஃப்ஐஆர் போட்டாங்க? அப்போ காவல்துறையினருக்கு அஜித்குமார் கொலை வழக்கில் பொய்யான எஃப்ஐஆரை பதிவு செய்வதற்கான அதிகாரத்தையும் தைரியத்தையும் கொடுத்த அந்த ஒரு நபர் யாரு? மேலும் காவல்துறையினர் நடத்திய கொடூர தாக்குதலால் மரணமடைந்த அஜித்குமாரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாம தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல சொல்லி காவல்துறையினருக்கு கட்டளையிட்ட அந்த ஒரு நபர் யாரு? இது மட்டும் இல்லாம அப்பாவி இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்ததை உறுதி செய்த பிறகு மானாமதுரை டிஎஸ்பியும் அவரோட திமுகவை சேர்ந்த ஒரு சில நிர்வாகிகளும் அஜித்குமார் குடும்பத்தை தொடர்பு கொண்டு அவர்களை ஒரு தனியார் திருமண மண்டபத்திற்கு வர வச்சு அஜித் குடும்பத்தாருக்கு ஐம்பது லட்சம் பணமும் அஜித்தினுடைய தம்பிக்கு அறநிலையத்துறையில அரசு வேலையும் வாங்கி தரணும்னு சொல்லி இந்த படுகொலையை மறைக்க யாரோட கட்டளையின்படி அல்லது யாரோட ஆலோசனையின்படி இவர்கள் கட்ட பஞ்சாயத்து செஞ்சாங்க என்பதும் இங்கு மிகப்பெரிய மர்மமாக தான் இருக்குது. மேலும் சட்டத்திற்கு புறம்பாக ஒரு கொலை வழக்கை தடுத்து நிறுத்துவதற்காக அஜித் குடும்பத்தாருக்கு அறநிலையத்துறையில அரசு வேலை வாங்கி தரோம்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க, நாங்கள் அஜித்குமாரோட தம்பிக்கு அறநிலையத்துறையில அரசு வேலை கொடுக்குறோம்னு சொல்லி டிஎஸ்பிக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் அதிகாரத்தை கொடுத்த அந்த அறநிலையத்துறை அதிகாரி யார் என்பதும் கூட இங்கு மிகப்பெரிய மர்மமாக தான் இருக்குது. மேலும் இங்கே மிகப்பெரிய கேலி கூத்து என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உயிரிழந்த இருபத்தி ஏழு வயது அஜித்குமார் யாருன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அறநிலையத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு கோவிலினுடைய காவல் பணியாளர். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரை கண்டித்து ஒரு பேட்டியோ ஒரு அறிக்கையோ விடாம நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருக்காரு. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, காவல்துறையானது முதலமைச்சரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால தான் இந்த சம்பவம் தொடர்பாக வாயவே திறக்காம அமைதி காத்துட்டு வராரு நம்ம சேகர் பாபு.
மேலும் அஜித்தினுடைய பிரேத பரிசோதனை முடிவுகளை கேட்டிங்கன்னா அப்படியே நமக்கெல்லாம் கொலை நடுங்கிடும். ஏன்னா அந்த அளவுக்கு மிக கொடூரமான முறையில் காவல்துறையினர் அஜித்குமாரை தாக்கியிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனை முடிவு அறிக்கையை படித்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் எவ்வளோ கொடூரமாக தாக்கியிருக்காங்கன்னு புரியும். அதாவது உடல் முழுவதும் பதினேழு இடங்களில் கண்மூடித்தனமாக தாக்கப்பட்ட காயங்களும் இரத்தக்கட்டும் இருந்த அப்பாவி இளைஞர் அஜித்குமார் அவர்கள் மோஷன் போன நிலைமையில தன்னுடைய இறுதி மூச்சை விட்டுருக்காரு. அதிலும் நல்லா பாருங்க, இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை வழக்கில் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியாவும் அதிமுக அரசையும் கடுமையாக எதிர்த்த ஊடக போராளிகளும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நயவஞ்சக நரிகளும் அஜித்குமார் கொலை வழக்கில் திமுக அரசையோ இல்லை முதல்வர் மு க ஸ்டாலின் மீதோ எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்காம காவல்துறை அதிகாரிகள் மீது மட்டுமே செலக்டிவாக குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வராங்க. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இவங்களோட வாயை ஒட்டுமொத்தமாக வாழ்நாள் முழுமைக்கும் திமுக தலைமை வாடகைக்கு எடுத்திருக்கு. ஸோ முதலாளி என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் இந்த ஊடக போராளிகள் பேசுவானுங்க. மேலும் நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திலகபாமா அவர்கள் அஜித்குமாரனுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவிக்கும் நோக்கில் அவருடைய வீட்டுக்கு போய் அஜித்குமார் இறப்பு குறித்த தகவல்களை அவருடைய குடும்பத்தாரிடம் பேசி கொண்டிருக்கும் போதே திமுக எம்எல்ஏ தமிழரசி அவர்கள் திலகபாமாவும் அஜித்குமாரனுடைய குடும்பத்தாரும் பேசிக்கொள்ளும் உரையாடலை பாதியிலே தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறாங்க. அப்போது இந்த கொலை வழக்கை பற்றி யாருமே கேள்வி கேட்கவோ நீதி நியாயம் கேட்டோ அஜித் குடும்பத்தாரை தொடர்பு கொள்ள விடாமல் பண்ணி அஜித் குடும்பத்தாரை தனிமைப்படுத்தி இந்த கொலை வழக்கை அப்படியே மூடி மறைக்க இந்த திமுக முயற்சிக்கிறது என்பதை இங்கே மறுக்க முடியாத உண்மை கூட. மேலும் அப்பாவி இளைஞர் அஜித்குமாரனுடைய படுகொலை சம்பந்தமாக திமுக அரசுக்கு எதிராக சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் ஆனால் அன்புமணி அவர்களும் கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு கண்டன அறிக்கை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் ஆனால் அன்புமணி அவர்கள் பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் குடும்பத்தை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் ஆறுதலும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் திமுகவின் கையாலாக தனத்திற்கு பொறுப்பேற்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் சட்ட ஒழுங்குத்துறையை தன்னிடத்தில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பதவி விலகுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.